ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. இந்த ஒளி வந்து கேட்காத நாளே இருக்காது. இந்த மாசம் கார்த்திகை மாசம் அருமையான கார்த்திகை மாசம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல நல்லபடியா வந்து தொடங்கிருச்சு. எல்லாரும் வந்து மாலை போடுறவங்க நிறைய பேர் வந்து இன்னைக்கு போய் மாலை போட்டு நல்லபடியா அவங்களோட வேண்டுதலை வந்து வச்சுட்டு சபரிமலை ஐயப்பனை வந்து வேண்டியிருப்பீங்க. எங்க வீட்டுல வந்து அந்த பழக்கம் வந்து இல்லை சபரிமலைக்கு மாலை போடுறது. ஆனா என் கணவருக்கும் சின்ன வயசுல என் கணவர் வந்து போட்டிருக்கேன்னு சொன்னாங்க, ஒரு தடவை போயிருக்கேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி யோகிக்காக வந்து வேண்டியிருந்தாங்க. யோகி வந்து வயிற்றுல இருக்கும்போது கண்டிப்பா வந்து அவன் நடக்கும்போது சன்னிதானத்துக்கு வந்து அவனை நடக்க வச்சு நான் கூட்டிட்டு வருவேன் இருமுடி கட்டி அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து இன்னும் நிறைவேற்றலை, சீக்கிரமா நிறைவேற்றணும். இன்னைக்கு காலையில கூட பேசிட்டு இருந்தாங்க, அடுத்த வருஷமாவது நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த ஐயப்பனோட அருள் வந்து எங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் நாங்க வந்து போன முதல் கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சபரிமலை தான். trichy யில இருக்க கண்டோன்மெண்ட் கிட்ட இருக்கிற அந்த கோயில் ஐயப்பன் கோயிலுக்கு தான் போனோம். அவ்வளோ ஒரு அற்புதமான கோவில். நம்மளால சபரிமலைக்கு போக முடியலன்னு வந்து நிறைய பேர் வந்து வருத்தப்படுவாங்க. பெண்களால வந்து போகக்கூடாதுன்னு தெரியும். அதனால வந்து நம்ம அங்க வந்து போறதுங்கிறது நமக்கு ச trichy யில இருக்க ஐயப்பன் கோவில் வந்து அவ்வளோ வந்து ரொம்ப வந்து டிசிப்ளினா இருப்பாங்க. அதாவது அந்த கோவில் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். செல்போன் யூஸ் பண்ண மாட்டாங்க. போய் நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டுட்டு அழகா அந்த சபரிமலையில இருக்க ஐயப்பன் மாதிரியே அழகா சின்னதா இருப்பாரு. அஹ் பதினெட்டு படி வச்சு சூப்பரா இருப்பாங்க. முடிஞ்சவங்க trichy யில இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கோவிலுக்கு போய் பாருங்க. அதே மாதிரி நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பனுக்கு தாலாட்டு பாட்டு தூங்க வைப்பாங்களாம். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து கார்த்திகை மாசம் பிறந்தாச்சு, அதனால வந்து கண்டிப்பா ஒரு நாள் வந்து போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே வந்து நல்லபடியா வந்து தொடங்கியிருக்கோம். நீங்களும் வந்து நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்தாதான் அவரை வந்து கும்பிடணும், அவரை வந்து நினைக்கணும்னு இல்லை, யார் வேணாலும் நினைக்கலாம். ஆஹ் அவரும் வந்து சிவபெருமான் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். எப்படி வந்து முருகர் விநாயகர் நம்ம கும்பிடுறோமோ அதே மாதிரிதான் ஐயப்பனை கும்பிட்டாலும் சிவபெருமானுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சிவ குடும்பத்தை வணங்கும் போது நம்ம எல்லாருக்குமே எல்லா நல்லதுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்துல வந்து நமக்கு வந்து தொடங்கியிருக்கு. முருகருக்கு உகந்த நட்சத்திரம், அதாவது முருகனுக்கு ரொம்ப பிடிச்சமான நட்சத்திரம். ஏன்னா கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட நம்ம முருகப்பெருமான் வந்து ஆஹ் அதாவது த பெத்த தாயை விட வளர்த்த தாய் மேல கொஞ்சம் பாசம் அதிகமா இருக்கும். பெத்த பிள்ளையை விட தத்து பிள்ளை மேல பாசம் அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அன்னையை விட பாத்தீங்கன்னா கார்த்திகை பெண்களுக்கு முருகன் கிட்ட அளவு கடந்த அன்பும் இருக்கும். அதே மாதிரி முருகனுக்கு அம்மையாரை விட பாத்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள் மேல இன்னும் வந்து அதிக பாசமும் இருக்கும். அதை வந்து மறுக்க முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு செய்யற வகைமா தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து ரொம்ப வந்து சிறப்பா வந்து பேசுறோம். அதனாலதான் வந்து முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாவும் அது இருக்கு. அது மட்டும் இல்லாம விசாக நட்சத்திரத்துல பிறந்தாலும் முருகருக்கு மட்டும் ரெண்டு நட்சத்திரம் வந்து உகந்தது. ஒண்ணு கார்த்திகை, இன்னொன்னு விசாகம். விசாகத்தை வந்து அவர் பிறந்த நட்சத்திரம், கார்த்திகைங்கிறது அவர் வளர்க்கப்பட்டவங்களால உருவாக்கப்பட்ட நட்சத்திரம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உம் சந்தோஷமான விஷயங்களால இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதம் தொடங்குது. சனிக்கிழமை வந்து நான் வந்து ஸ்ரீராமஜெயமும் தொடர்ந்து வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மூணாவது வாரம். அதனால இன்னைக்கு வந்து இந்த சாமி படத்தை வந்து முன்னாடி வச்சு அதுக்கு ஒரு அகல் விளக்கு இந்த வாரம் வந்து ஏத்துனேன். ராமர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கிற அந்த படத்தை வச்சு அந்த பட்டாபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கிற படம் வந்து காசிக்கு போன ஒரு தெரிஞ்சவங்க வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த படமும் எனக்கு தானா தேடி வந்த படம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு படமும் கூட. ஸ்ரீராமஜெயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய தடவை வந்து நான் வந்து சின்ன வயசுல எழுதியிருக்கேன். அது மட்டும் இல்லாம யோகி வந்து பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் நட்சத்திரத்துல தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட அந்த அபிஷேகம் பண்ண வெண்ணெயை தான் நான் வந்து கர்ப்ப காலத்துல வந்து சாப்பிட்டேன். ஏன்னா வெண்ணெய் வந்து சாப்பிடணும், அந்த சாதத்துல அரிசி இப்போ கொதிக்கும் போது தண்ணியில வந்து சாப்ப கலந்து குடிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க நார்மல் டெலிவரிக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நான் எனக்கு நிறைய சாமி பிரசாதங்கள், சாமி வளையல் இது மாதிரிதான் வந்து கிடைச்சிச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த இதை வந்து மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து எழுத எழுதிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன். இப்போ திரும்ப வந்து நான் புக் ஷாப் போகும்போது அந்த ஸ்ரீராமஜெயம் எழுதுற அந்த புத்தகத்தை வந்து வாங்கினேன். நோட்டு மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதை வாங்கினதுக்கப்புறம் திரும்ப எழுதலாம்னு சொல்லி ஒரு திரும்ப நமக்கு ரீகால் பண்ற மாதிரி இருந்துச்சு. அது வந்து கடவுளே வந்து நம்ம நினைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு அது இல்லாமல் மாச பிறப்பு வேற எல்லாமே சிறப்பா இருந்தது. நேற்று அன்னாபிஷேகம் வந்து நான் பண்ண வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இந்த கார்த்திகை மாசங்கிறது வெறும் வந்து ஐயப்பனுக்கு மாலை போடுறது அப்படின்னு மட்டும் இல்லை, நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த கார்த்திகை மாசம் வந்து உகந்தது நல்ல விஷயங்களுக்கு. இதுல வர சங்கடகர சதுர்த்தியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பஞ்சமி திதி இருக்கு பாத்தீங்களா, வாராகி அம்மனுக்கு உரியது. அது வந்து பாத்தீங்கன்னா நாகதோஷம் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து அந்த நோ நாகதோஷம் நிவர்த்தி பண்றதுக்காக வந்து நம்ம செய்யறதுங்கிறது அந்த பஞ்சமி திதி உகந்தது. அதாவது கார்த்திகையில வர பஞ்சமி. அதே மாதிரி கார்த்திகையில வர கார்த்திகை நட்சத்திரம், அப்புறம் கார்த்திகை தீபம் வரும். கார்த்திகையில வர கிரிவலம் வந்து பாத்தீங்கன்னா அது தனி சிறப்பு வாய்ந்தது. அதை பத்தி நான் இன்னொரு தடவை வீடியோல சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் விஷ்ணு பகவானுக்கும் உரியது, ஆஹ் அதாவது ஆஹ் பெருமாளுக்கும் உரியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துளசி மாதா அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனதும் பாத்தீங்கன்னா அந்த கார்த்திகை மாதத்துலதான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த கார்த்திகை மாதத்துல. ஸோ இது வந்து கல்யாணம் ஆகாதவங்க, அதாவது கல்யாணம் பண் ஆகணும்னு நினைக்கிறவங்க துளசிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா சீக்கிரமா வந்து அவங்க வீட்டுல வந்து கல்யாணம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பத்தின வந்து தெளிவான வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியா சொல்றேன். ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாசப்பரப்புனால நாளைக்கு நேத்து செஞ்ச அந்த அன்னாபிஷேகம் இதெல்லாம் வந்து நேத்தே நான் வந்து பிரசாதத்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டாச்சு. ஆஹ் காஞ்ச பூக்கள்லாம் எடுத்துட்டு நான் வந்து பூவெல்லாம் மாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரங்கிறனால முருகருக்கு வந்து ஸ்பெஷலா வந்து வெற்றிலை தீபம் வந்து ஒரே ஒரு வெற்றிலையில வந்து நான் வந்து அகல் மட்டும் ஏத்தி அவருக்கு வந்து பூக்கள்லாம் போட்டு செவ்வரளி மலர்களால வந்து அர்ச்சனை வந்து பண்ணினேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவருக்கு இன்னைக்கு நான் சிம்பிளா என்ன பண்ணேன் அப்படின்னா, பாலும் நாட்டு சக்கரை கலந்த அந்த பால் வந்து வச்சு அவருக்கு வந்து நான் வந்து நெய்வேத்தியம் வந்து வச்சுட்டேன். எல்லா இறைவனுக்குமே அந்த பாலை வந்து நான் நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எளிமையா கும்பிடணும் இல்ல ஆடம்பரமா கும்பிடணுங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனா சாமி வந்து கும்பிடுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். இதுவும் ஒரு கமிட்மெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த நட்சத்திரத்துல இந்த சாமிக்கு நம்ம வந்து நம்ம நேரத்தை ஒதுக்கி நம்ம வணங்கும் போது நம்மளோட கர்மாவில சில விஷயங்கள் வந்து குறையும். அதே மாதிரி நமக்கு வர கெடுதல்கள் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டு போயிடும். அப்படிங்கிறதுனாலதான் இவ்வளவு பூஜை புனஸ்காரம் எல்லாமே நம்ம பண்றோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல வந்து நம்ம ஈடுபாடு பண்றதுங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட நல்லதுக்கு தானே தவிர இதை வந்து வீண் ஆஹ் இது செலவு பண்றோம் இல்ல வந்து நம்ம நேரத்தை வந்து வீணாக்குறோம் அப்படிங்கிறத பத்தி நான் நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த பூஜை ரூம்ல ஒரு பத்து நிமிஷம் நான் நின்னாதான் எனக்கு இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த பூஜை ரூம்ல பண்ற அந்த அரை மணி நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஒரு டைம்னு நான் நினைப்பேன். அதுக்கு அடுத்தபடியா என் குழந்தை என் கணவரோட ஸ்பெண்ட் பண்ற அந்த டைம் தான் நான் நினைப்பேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை ரூம்ல இருக்க அந்த அரை மணி நேரம் தான் எனக்கு வந்து அந்த ஹோல் டேவும் வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து ரொம்ப ரொம்ப பிரிஸ்காவும் ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வச்சிருக்கும். ஏன்னா என் துக்கம், சந்தோஷம், என்னோட வந்து கவலைகள், என்னோட கஷ்டங்களை வந்து நான் வந்து இன்னொருத்தங்கள்ட்ட சொல்லி அவங்க அதுக்கு வந்து ஆறுதல் சொல்றதை விட நான் நேரடியா வந்து இறைவன்ட்டே சொல்லுவேன். இறைவன் எனக்கு யார் மூலமாவாதோ இல்ல ஏதோ ஒரு சமிகை மூலமாவோ இல்ல கனவுகள் மூலமாவோ இல்ல ஒரு பெரியவர்கள் மூலமாவோ எனக்கு வந்து அதை வந்து ஒரு க கஷ்டத்தை வந்து போக்குற மாதிரி ஒரு வார்த்தையோ ஒரு சொல்லோ வந்து சொல்லுவாங்க. அதுவே வந்து நமக்கு ஒரு தெம்பை கொடுக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்து என்னுடைய ஆன்மீகத்துல என்னுடைய பூஜை ரூம்ல நிக்கிற அந்த நேரத்தை வந்து நான் வந்து மதிப்பீடு செய்யறேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நேரம் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ற நேரம் தான். அப்போ பூஜையே பண்ணிட்டு இருக்கலாமே, எதுக்கு வந்து சம்பாதிக்கணும், எதுக்கு வந்து காசு பணம் சேர்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். காசு பணம் சேர்க்கறதுங்கிறது நம்ம குடும்பத்துக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் ஆஹ் அப்படிதான் வந்து நம்ம சேர்க்கறது. நான் சொல்றது இது வந்து கட்டாயம், நம்ம வந்து ஓடியே ஆகணும், இவங்களுக்காக வந்து நம்ம செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயத்துல பண்ணுவோம். ஆனா சாமி கும்பிடுறதுங்க பாத்தீங்கன்னா நான் சந்தோஷமா பண்ற ஒரு விஷயம். இது வந்து யாரும் என்னை கட்டாயப்படுத்தி இப்படி நீ பண்ணணும், இப்படி பண்ணாதான் உனக்கு வந்து நான் நல்லது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் என்னை சொல்லல. என் மனசு சொன்னது, என் அறிவு சொன்னதை மட்டும் கேட்டு நான் வந்து எனக்கு ஆத்மார்த்தமா இப்படி பண்ணா நல்லா இருக்கும் என் வீடு அப்படின்னு நான் நினைச்சு என் குடும்பமும் என் கணவர் என் குழந்தைங்க என்னை சுத்தி உள்ள சொந்த பந்தங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து இந்த பூஜை புனஸ்காரம்லாம் பண்றோம். இந்த நேரத்துல நம்ம நிற்கும் போது நமக்காக வேண்டதை விட மத்தவங்களுக்காக நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து பண்ணுவோம். அது நம்ம குடும்ப உறுப்பினரா இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கும் போது அந்த ஃபீல் வந்து நமக்கு வரும். நம்ம மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி வந்து இத்தனை பேர் இருக்காங்க, நம்ம நமக்கு நல்லது செஞ்சவங்க எல்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்க. நமக்கு வந்து கடவுள் வந்து நேரிட வந்து ஹெல்ப் பண்ணலாட்டியும் இவங்க மூலமா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிலாம் எனக்கு தோணி இருக்கு நிறைய தடவை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நானும் வந்து இன்னைக்கு சனிக்கிழமைனால ஸ்ரீராமஜெயம் எல்லாமே வந்து எழுதிட்டு நல்லபடியாக வந்து அந்த எல்லா இறைவனையும் இன்னைக்கு மாசப்பரப்பு கார்த்திகை நட்சத்திரம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக ஐயப்பனை வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டு நான் வந்து மற்ற தெய்வங்களும் எங்கள் வீட்டில் இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டேன். இந்த கார்த்திகை மாசத்துல நிறைய வந்து ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு. நிறைய வந்து மங்களகரமான நாட்கள், அந்த அதுக்கான மகிமைகள்லாம் பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி என் வீடியோவை subscribe பண்ணாமல் இருக்கவங்க subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். எவ்வளவு எளிமையா பூஜை பண்ணாலும் நமக்கு கடவுளோட அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அது வந்து நம்ம கடவுளை வணங்க வணங்க நமக்கே வந்து தெரியும். அது வந்து நீங்க உணர்ந்து பார்க்கும்போது தான் அது புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும். மறக்காம வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.